மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் மாயன் மயல்ல தொடர்ந்து மாந்திரிகம் மட்டுமல்ல, அமானுஷ்யம் மட்டுமல்ல, Aanmeegam சார்ந்த அத்தனை நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்கள் நலன் பொருட்டு இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசன்னம் மூலம் சொல்லி வருகின்றேன். எத்தனையோ பேர் அந்த சோழி பிரசன்னத்தில் நான் சந்திக்கின்றேன். எத்தனையோ உடல் ரீதியாக மன ரீதியான வேதனைகள், துன்பங்கள், துயரங்கள், ஏமாற்றங்கள் அத்தனையும் சந்திக்கின்றார்கள். இந்த நிகழ்வை சந்திக்கின்ற அவர்கள் எல்லாம் கலங்கி போகின்றார்கள். ஒரு அனாதை போல இருக்கின்றார்கள். தவித்த வாய்க்கு தண்ணீர் கிடைக்காதா? பசித்த வயிற்றுக்கு ஒரு கவலம் உணவு கிடைக்காதா? அனாதை போல் வாழ்கின்றோமே, எல்லாம் இழந்து விட்டோமே, நம்பிதானே இருந்தோம், நம்பிதானே வாழ்ந்தோம் என்றெல்லாம் கலங்கி நிற்பவர்களுக்கு ஒரு அருமையான ஒரு நிகழ்வை மகான்களும் முனிகளும் சித்தர்களும் அற்புதமா நமக்கு சொல்லி கொடுத்திருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு தெய்வம், அப்படிப்பட்ட ஒரு தெய்வ சக்தி. யாரிடமும் போய் நாம் கெஞ்ச வேண்டாம், யார் காலிலும் நாம் விழ வேண்டாம். நம்பிக்கையோடு இந்த தெய்வத்தை, இந்த தாயை நீங்கள் நாடுவீர்களானால் அற்புதமான ஒரு மாற்றத்தை நாம் அடையலாம். அப்படிப்பட்ட ஒரு தெய்வத்தை பற்றி தான் சொல்ல போகின்றேன். இழப்பதற்கு இனி எதுவுமே இல்லை, எல்லாம் இழந்து விட்டேன் என்று கலங்கி நிற்பவர்கள் உங்கள் பக்கம் நியாயமும் தர்மமும் சத்தியமும் இருக்குமானால் இந்த தேவதையை அழைக்கலாம். ஒரு தெய்வத்தை அழைத்தல் என்பது பேர் தெய்வத்தை கூப்பிடுதல். யாரை கூப்பிட்டால் ஓடி வருவார்கள்? சொந்தமா பந்தமா? யார் வருவார்கள்? சொந்தமும் பந்தமும் நம் கைவிட்ட பொழுது, பொன்னும் பொருளும் இருக்கும் பொழுது, அற்ற குலத்து அருநீர் பறவை போல் நாம் காய்ந்து நிற்கும் பொழுது அழைக்கின்ற ஒரு தெய்வம், ஒரு மகாசக்தி. எத்தனை தெய்வங்கள் இந்த பாரத தேசத்துல! பிரத்யங்கரா, வாராகி, சின்னமஸ்தா, தூமாவதி, பேச்சியம்மா, இருளாயி, அங்காளம்மா, செல்லியம்மா, பாடைகட்டியம்மா என்று அத்தனை தேவதைகள் இருந்தாலும் கூட இவள் ஓடி வருவாள். அடி கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வரக்கூடிய ஒரு சக்தி தான் ஒரு தெய்வம். இதையெல்லாம் கேட்கிறவர்கள் பார்ப்பவர்களெல்லாம் இன்றல்ல என்றாவது ஒரு நாள் கை கூப்புவீர்கள். காரணம், நம் கண்ணீரை துடைக்க யாரும் இல்லைங்க. ஆணாயினும் பெண்ணாயினும் அற்புதமான வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று நம்புகின்றோம். ஆனால் ஏதோ ஒரு சூழ்நிலையில் யாரோ ஒருவனால், யாரோ ஒருத்தியால் பாதிக்கப்படும் பொழுது கதறி போகின்றோம், கண்கலங்கி போகின்றோம். எத்தனை விஷயத்தையும் நம்ம வெளியில சொல்ல முடியுமா? சொல்ல முடியாத எத்தனையோ வேதனைகள். அப்படி வாழ்ந்து வாழ்ந்து மண்ணோடு மடிந்து போகாமல் இருப்பதற்காகத்தான் மகான்களும் ரிஷிகளும் இந்த தேவதையை அரூப வடிவத்துல, வடிவம் கிடையாதுங்க, உருவம் கிடையாது, அரூப வடிவத்திலாக குரு மூலியமாக ஆதி காலத்துல அமைத்து தந்தார்கள். மந்திர சாஸ்திரத்துடைய மகாராணி, இவளால் முடியாது எவளால் முடியும் என்று சொல்லக்கூடிய வகையில் ஒரு அற்புதமான ஆங்காரி ஓங்காரி பத்ரகாளி என்று சொல்லக்கூடிய என் தாய் தொட்டமாதேவி.
இந்த தொட்டமா தேவியை வழிபடுகின்ற முறையை சொல்லித் தருகிறேன். திரும்பவும் சொல்கின்றேன், நம் பக்கம் நியாயமும் நம் பக்கம் தர்மமும் நம் கண்ணீர் உண்மை என்றால் கண்டிப்பாக இந்த முறையை செய்து பாருங்கள். ஏமாற்றப்பட்டோ துரோகம் செய்தோ நம் வளர்ச்சியை தடுப்பதற்கு நம்மை பற்றி மறைமுகமாக யாராவது புறம் பேசினாலும் கவலையே படாதீங்க. அழகான முறை, அற்புதமான ஒரு முறை, அருமையான முறை. என் குரு எனக்கு வழி காட்டி சொல்லி மறைந்த ஒரு அருமையான நிகழ்ச்சி. இதை எனக்கு யார் கற்றுத் தந்தார்கள், யாரு சொன்னார்கள்? அவர்கள் வாழ்வுகளை என் தந்தை சிவபெருமான், என் அன்னை பிரத்யங்கரா துணை இருப்பார்கள். ஒரு அருமையான ஒரு நிகழ்வுங்க. கடுமையாக பாதிக்கப்பட்ட கலியுகம், அந்த யுகத்துல யாரை நம்புவது யாரை நம்பாமல் போவது? அப்படிப்பட்ட சூழ்நிலையில ஒரு தெய்வம் தொட்டமா தாய். இது இப்ப புதுசா வருதா? இல்லைங்க. ஆண்டுகள் பல கடந்தாலும் அவதிப்படும் போது கஷ்டப்படும் போது நம் கண்முன் தோன்றக்கூடிய ஒரு சக்தி. அம்மா பிரத்யங்கரா, அம்மா வாராகி என்றெல்லாம் அழைத்தேனே, ஏன் வரலன்னா இவங்கெல்லாம் தர்ம தேவதைகள், தர்மத்திற்காக நிற்பார்கள், விதி அனுபவிக்கட்டும் என்று நகர்ந்து விடுவார்கள். நமக்கெல்லாம் தெரியாத ராவணன் சிறந்த சிவபக்தனுங்க. அந்த கைலாயத்தை அசைத்து பார்த்தவன். அவன் தலை தரையிலே விழுந்த போது சிவன் ஓடி வந்து, ராமா நில், என் பக்தனை காப்பாற்று, விட்டுவிடு என்று சொன்னாரா? இல்லை, அவன் செய்த ஊழ்வினை போகட்டும் என்று நகர்ந்து விட்டான். ஆனா தொட்டமா தாய் விடமாட்டா, விடவே மாட்டா. என் அன்னையை பற்றி சொல்கின்றேன். நீங்க செய்ய வேண்டிய ஒன்னே பக்கம் தான். உங்க பக்கம் நியாயமும் தர்மமும் இருந்தால் ஒரு அழகான ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். புள்ளி இல்லாத அழகான ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஆணியை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு ஆணி, ஒரு எலுமிச்சை பழம், அதை எடுத்துக்கொண்டு நமக்கு தீங்கிழைத்தவர், நம் வளர்ச்சியை தடுக்க முற்பட்டவர், நம் வாழ்க்கைக்கு இடைஞ்சலாக இருப்பவர், நம் கண்ணீர் சிந்துவதை பார்த்து ரசிப்பவர், அவருடைய பெயர், அவருடைய பெயரை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். 11 முறை அவர்களுடைய பெயரை நினைத்துக் கொண்டு அந்த ஆணியை அந்த எலுமிச்சம்பழத்துடைய காம்பு பகுதியில குத்த வேண்டும். சொல்லி சொல்லி குத்த வேண்டும். சொல்லி சொல்லி குத்தி விட்டு ஒரு நூல்கண்டை எடுத்துக்கொண்டு மனமுருக, ஐயோ எனக்கு இப்படி பண்ணிவிட்டானே, நான் எல்லாம் இழந்து விட்டேனே, மனவேதனையில் துடிக்கின்றேனே, கேட்பதற்கு நாதி இல்லையா, தொட்டமா தாயே, தொட்டமா தாயே, தொட்டமா தாயே என்று அவளை மனமுருக பிரார்த்தனை பண்ணி அந்த எலுமிச்சம்பழத்தை அந்த ஆணி அப்படி வைத்து மனமுருக பிரார்த்தனை பண்ணி, அம்மா உன்னை நம்புகின்றேன், இறுதியில் உன்னிடம் வந்து கையேந்துகின்றேன் என்று சொல்லி அந்த நூலை அந்த எலுமிச்சம்பழம் மஞ்சள் முழுமையும் மறையும் வகையில் செய்து நம்முடைய வீட்டில் பூஜை அறையில இருக்கின்ற சாமி படத்துக்கு பின்னால வச்சிருது. ஒரு 21 நாள்கள் வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்து பாருங்கள். கண்டிப்பாக தர்மம் வெல்லும். தர்மம் சாய்வது போல் தோன்றும், தர்மம் நகர்வது போல் தோன்றும், தர்மம் தோற்றதே இல்லைங்க. அந்த வகையில் இந்த தொட்டமாத்தாய் நம் வாழ்வுக்கு வளம் சேர்ப்பார், நலம் சேர்ப்பார். நம்பிக்கையோடு செய்து பாருங்கள்.